Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் நோவோ 605 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2021 கடைசிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் 2500 மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். ஸ்டேரிங்கில் power steering option, brake oil brake மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மஹேந்திராவில் அர்ஜுன் நோவோ 605 DI 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டி. டயர் பாயிண்ட்ஸ் 75% கண்டிஷன் வந்திருக்குங்க. தாராளமாக இன்னும் ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட்டும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி நீங்கள் 5 ஒத்து கலப்பை, 9 ஒத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் மற்றும் வாழை ஓட்டக்கூடிய பயன்பாட்டுக்கு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பெரையூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,50,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. மஹேந்திரால அர்ஜுன் Novo 605 DI 4 wheel driving model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.